ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரம பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, நீர் எங்கள் மேல் இரக்கம் வைத்து உம்முடைய அன்பின் மூலமாக, உம்முடைய சிநேகத்தின் மூலமாக அடியார்களை இந்த நாள் காலை முதல் இந்த இரவு வேளை வரையிலும் எங்களை நீர் விசேஷமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, எந்த விதமான ஆபத்துக்கும் தீங்குக்கும் அடியார்களை ஒப்பு கொடுக்காமல் பரம்தாவே உம்முடைய திருக்கரத்திலே வைத்து அடியார்களை தாங்கி நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த சாயங்கால வேளையிலே பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறவராகிய மெய்தேவனாகிய உமக்கு ஆராதனை செய்யும் பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து ஆங்காங்கே காணப்பட்டதான அடியார்களை உம்முடைய திரு சமூகத்திலே கடந்து வரும்படியாகவும் உமக்கு ஆராதனை செய்யும் பாக்கியத்தை நீர் தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் அடியார்களுக்காக பரலோகத்தின் மகா மகிமையிட்டு இந்த உலகத்திலே வந்தீர். எங்களுக்காக அகோரமான பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அடைந்தீரே பரம்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய கல்வாரி அன்பின் மூலமாக, உம்முடைய சிநேகத்தின் மூலமாக நீர் இந்த ஆராதனையிலே நீர் வெளிப்பட்டு கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நீர் எங்களுக்காக பாடுபட்டு உம்முடைய ஜீவனையை கல்வாரி சிலுவையிலே தொங்கி மூன்றாணியிலே துடிதுடிக்க மரித்தீரே பரம்தாவே. அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கல்வாரி அன்பின் மூலமாக, உம்முடைய பாடு மரணத்தின் மூலமாக நீர் இந்த ஆராதனையிலே வெளிப்பட்டு கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே. அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, இன்னும் மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் பாவ வாழ்க்கையோடு காணப்படுகிற ஜனங்களை நீர் சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆழமான ஒரு பாவ உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, தங்களுடைய நிலைமைகளையும் நிலைகளையும் குறித்து ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள பரம்தாவே நீர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பின்மாற்றக்காரர்களை உயிர்ப்பிக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆவி நிமிஷம் பெற்றுக்கொள்ளாதவர்களும் ஆவி நிமிஷம் பெற்றுக்கொள்ள கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, இன்னும் பலவிதமான நோய்கள், வியாதிகள், சமாதான கேடுகள், சஞ்சலங்களோடு உம்முடைய திருசமூகத்திலே காத்திருக்கிறதான ஒவ்வொரு இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நோய்கள் வியாதிகளை நீக்கி போட முடியாது கெஞ்சுகிறோம். பூர்ணமான சமாதானம் சந்தோஷத்தை ஒருவருக்கு அருள் செய்ய முடியாமல் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாடுகள் குறைவான பாடுகள் அனுபவித்ததான உம்முடைய ஸ்தானத்துடைய பாடுகள், அதற்கப்புறமா பாடுபட்டதான் எங்கள் அப்பா அவருடைய பாடுகள் இந்நாட்களிலையும் பரம்தாவே அடியார்களுக்கென்று உலகத்திற்கென்று பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் தகப்பனுடைய பாடல் பிரயாசங்களை நினைவுகூர்ந்து இருந்த ஆராதனையில வல்லமையாய் கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, அடிமையில் ஒன்றுள்ள பரம்தாவே, அடிமை அற்பனும் கந்தையும் துடைத்து நான் அழுக்கிலும் கீழ்த்தனமான நிலைமையோடு காணப்படுகிறேன். நீர் உம்முடைய சபையை நினைவுகூர்ந்து உம்முடைய சாட்சிகளோடைய பாடுகளை நினைவுகூர்ந்து எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய கல்வாரி அன்பை நினைவுகூர்ந்து இருந்த ஆராதனையிலே வல்லமையாய் கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரையில் நீர்தாமே கூட இருக்க முடியாது கெஞ்சுகிறோம். எல்லாவற்றும் உம்முடைய திருப்பாதத்திலே படைக்கிறோம். பரம்தாவே, சத்ருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தை ஏற்படுத்தி போடாதபடி நீர்தாமே சுற்றிலும் அதில் அக்கினி கோட்டை மாறுது பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யார் மேலும் கிருபையாயிரம், இரக்கமாயிரம், அன்பாயிரம், தயவாயிரம். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். 32வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். 32வது சங்கீதம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகமானது ஆண்டவராகிய தேவனால் கொடுக்கப்பட்டதான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். இந்த வாக்குத்தத்த வசனமானது தாவீது ராஜாவிற்கு அவர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அவரிடத்திலிருந்து மீட்பையும் விடுதலையையும் பெற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு தேவனால் அருளப்பட்டதான வாக்குத்தத்தை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். அந்த வசனத்திலே பார்க்கும்போது ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்தையும் சிருஷ்டித்தவராகிய தேவன், மனுஷனை படைத்து மனுஷனை தம்முடைய வழிகளிலே நடத்த சித்தமாயிருக்கிறதான் அது தேவன் சொல்லுகிறார். நான் உனக்கு போதித்து என்பதாக. அப்படி என்றால் அந்த தேவன் கற்று தர விரும்புகிறவராயிருக்கிறார். மனுஷர்களை அவருடைய வழியிலே நடத்த விரும்புகிறவராயிருக்கிறார். மனுஷர்களை அவருடைய பாதையிலே நடத்த விரும்புகிறவராயிருக்கிறார். தேவன் போதிக்கிறவராக இருக்கிறார். அந்த தேவன் எப்படி மனுஷர்களை போதிக்க முடியும்? எப்படி அந்த தேவன் மனுஷர்களை அவருடைய வழியிலே நடத்த முடியும்? அவருடைய வார்த்தையின் மூலமாக, அவருடைய வேதத்தின் மூலமாக மனுஷர்களை என்ன செய்யலாம்? அவருடைய வார்த்தைகளின்படி நடத்த வைக்க முடியும். 119வது சங்கீதம் 105வது வசனத்திலே பார்க்கும்போது உம்முடைய வசனம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. 119வது சங்கீதம் 105வது வசனத்தை வாசியுங்கள்.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு போதித்து, அவர் எப்படி போதிக்கிறவராக இருக்கிறார்? அவர் எப்படி மனுஷர்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறார்? அவருடைய வசனத்தின் மூலமாக. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவன் அவருடைய வசனத்தின் மூலமாக மனுஷர்களை வழிகாட்டுகிறவராக, மனுஷர்களை அவருடைய பாதையிலே நடத்துகிறவராக இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் வழிகளை வைத்திருக்கிறார்.
மனுஷர்களை அவருடைய வழிகளிலே நடத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆனால் மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? தங்களுடைய வழிகளிலே. நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் பார்க்கும்போது, நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவனுடைய விருப்பம், அந்த தேவனுடைய சித்தம் ஒரு மனுஷன் அவருடைய வழியிலே நடக்க வேண்டும் என்பது, அவருடைய தீர்மானத்தின்படி நடக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமும் விருப்பமுமாயிருக்கிறது. இங்கே பார்க்கும்போதும் தாவீது ராஜா பாவத்திலே காணப்படுகிறார். தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடும் போது அவருடைய விருப்பத்தின்படி அந்த மனுஷனை நடத்த விரும்புகிறார், அவருடைய வழிகளின்படி நடத்த விரும்புகிறார். ஆனால் உலகத்திலே பார்க்கும்போது மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள், எப்படி காணப்படக்கூடாது என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அந்த வசனத்தை வாசியுங்கள்.
உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து.
அந்த வசனத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவன் போதிக்கிறவராக இருக்கிறார். அந்த தேவன் வழி நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல நமக்கும் அவர் சொல்லி தந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் மனுஷர்கள், இந்த உலகத்திலே காணப்படுகிறவர்கள் அநேகர் எப்படிப்பட்டவர்களாய் தான் காணப்படுகிறார்கள்? இந்த வசனத்தை பிடித்துக் கொள்வார்கள். நாம் முதல்ல வாசித்ததான வசனம் என்ன சொல்லப்படுகிறது? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பிடித்துக் கொள்வார்கள், இந்த வசனத்தை தியானிப்பார்கள், இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுவார்கள். சரி, ஆண்டவர் வழி நடத்துவார், என்னை கைவிட மாட்டார் எனது வாக்குத்தத்தத்தை நம்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் அவருடைய வழியின்படி, அவருடைய கட்டளைகளின்படி பாவம் செய்யக்கூடாது, இந்த உலகத்திலே பரிசுத்தவானவாக ஜீவிக்க வேண்டும் என்றதான கற்பனைகள் பிரமாணங்களை மறந்தவர்களாக அவர்களுடைய சுய விருப்பத்தின்படி, அவருடைய சுய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். அதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்த என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தரில் நம்பிக்கையா இருக்கும்போது, அந்த கர்த்தருடைய வழிகளை நாம் கற்று அதன்படி நடக்கும்போது அவர் என்ன செய்கிறார்? வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார்.
அப்பொழுது அவர் என்ன செய்வாராம்? இந்த வாழ்க்கையில இருக்கிறதான கஷ்டங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், வருகிறதான சோதனைகள், இக்கட்டுகள், மனுஷர்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவர்களாக தான் காணப்படுகிறார்கள்? ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு கஷ்டங்களை சந்திக்கிறவர்களாக, ஒவ்வொரு நெருக்கமான பாதையிலே நடக்கிறவர்களாக, ஒவ்வொரு இக்கட்டுகளிலும் ஒவ்வொரு நாளும் அகப்படுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அந்த மனுஷர்களை அந்த தேவன் என்ன விரும்பவில்லை? தினமும் தினமும் இப்படிப்பட்டதான இக்கட்டுகளிலே, தினமும் இப்படிப்பட்டதான சோதனைகளிலே வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பவில்லை. அவர் எதை விரும்புகிறார்? பாவத்தை மனுஷர்கள் விட வேண்டும், அக்கிரமத்தை அவர்கள் விட வேண்டும். அப்பொழுது அவர் எதை கொடுக்க விரும்புகிறார்? அவருடைய வழிகளின்படி, அவருடைய சித்தத்தின்படி வழி நடத்த விரும்புகிறவராயிருக்கிறார். அந்த தேவன் எப்படி ஆலோசனை சொல்லுகிறார் பாருங்கள். அன்பான ஆலோசனைகளை சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தமான வசனம் மிகவும் மிகவும் ஆறுதலும் ஆசுவாசத்தையும் தேறுதலையும் தரக்கூடியதான ஒரு வசனம். அந்த தேவன் மனுஷர்களை அவருடைய அன்பான வழியிலே நடத்த விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 21வது வசனம், 30:21, 30வது அதிகாரம் 21வது வசனம்.
நீங்கள் வலதுபுறமாய் சாயும்போதும் இடதுபுறமாய் சாயும்போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
ம் ம் நீங்கள் வலதுபுறமாயும் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த தேவன் அருகிலே இருந்து நம்மோடு எப்போதும் கூட இருந்து வழி நடத்த விரும்புகிறார். அந்த வழி நடத்தல நம்ம ஒரு உலக பிரகாரமான காரியத்தை கூட சுலபமா ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன குழந்தை இருக்கு, இல்லைன்னா 1 வயசு இல்லைன்னா 2 வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு எப்படி நடக்கிறதுன்னு தெரியாது, எது தப்பு எது சரின்னு தெரியாது. அந்த குழந்தையின் பக்கத்திலே அதனுடைய தாயோ இல்லைன்னா தகப்பனோ தூரம் நின்னுட்டு என்ன சொல்ல மாட்டணும், ஆலோசனை சொல்ல மாட்டணும். தூரமா அந்த குழந்தை இருக்கும்போது தூரம் நின்னுட்டு அப்படி நட இப்படி நடன்னு சொல்ல மாட்டணும். அந்த குழந்தை எழும்பி நடக்க படிக்குதா, அந்த குழந்தையோட கூட போகணும். குழந்தைக்கு பக்கத்துல இருந்து சொல்லணும், இப்படி நடக்கணும், இப்படி காலை வைக்கணும், இந்த தப்புகள் செய்யக்கூடாது, இந்த தவறுகள் செய்யக்கூடாதுன்னு. அதே போன்று ஆண்டவராகிய தேவனும் நம்முடைய தேவனும் நம்மை அவருடைய பாதையிலே நடத்த விரும்புகிறார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அந்த தேவன் அவருடைய வாக்குத்தத்தின்படி மனுஷர்களை நடத்த விரும்புகிறார். அதற்காகவே வாக்குத்தத்தங்களை அருளி செய்திருக்கிறார். அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? ஆராதனைகள் மூலமாக, ஜெபம் பண்ணுவது மூலமாக நாம் அந்த வாக்குத்தத்தின்படியான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
வசனம் என்ன சொல்லுது? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் போதிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வசனத்தின் மூலமாக வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும், விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும், அவருடைய வார்த்தைகளை அவருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போது அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய ஆசீர்வாதங்களை, அவர் நமக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் தர சித்தமாக இருக்கிறாரோ அவைகளை தந்து நம்மை வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அதை கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நம்முடைய சபைக்காக, நம்முடைய ஆத்மீய அப்பா அவர்களுக்காக, கர்த்தர் நம்முடைய சபைக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காக ஜெபம் பண்ண வேண்டும். ரட்சிக்கப்படாத ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ண வேண்டும். பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படுவதற்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஆவி நிமிஷம் பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஆவி நிமிஷத்தை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். மற்ற எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் அன்பின் தகப்பனே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள் ஆசீர்வாதங்களுக்காக மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, பரலோகத்திலும் செய்யப்படும் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்ததான் இந்த ஆராதனையை இந்த பூலோகத்திலே அற்பத்தூசிகளாய் அடியார்கள் ஏறெடுக்க நீர் கிருபை செய்ததற்காக மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையில் நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, நாங்கள் பரம்தா உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பத்தை ஏறெடுக்க நீர் கிருபை செய்தீரே பரம்தாவே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா உம்முடைய திரு சமூகத்திலே காணப்பட்டதான ஜனங்களும் மற்றும் நேரலின் மூலமாக இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்தார்களோ அதற்கு அதீதமான ஆசீர்வாதங்களை நீர் தாமே இறங்கி தானமாக கட்டளையிட முடியாது என கெஞ்சுகிறோம் தகப்பனே. எங்கள் அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படத்தக்கதாக, பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படத்தக்கதாக, ஆவி நிமிஷம் பெற்றுக்கொள்ளாதவர்களும் ஆவி நிமிஷம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பலவிதமான நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதா நம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பூர்ணமான ஒரு விடுதலை கொடுக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நம்முடைய பிள்ளைகள் செய்கிறதான வேலை காரியங்கள் ஆசீர்வாதம் பரந்த வேலை காரியங்கள் தொழில்கள் எல்லாவற்றிலையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பரம்தா இவருடைய கையின் பிரயாசங்களை பரம்தா முன்னேற்றம் வரத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் அப்பா தாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா மீ ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய திரு சமூகத்திலே காணப்படுகிறதான சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்நாளை குறித்துதான் உணர்வுடையவர்களாய் காணப்பட பரம்தாவே தங்களுடைய ஜீவிய காலமானது குறுகியதாய் காணப்படுகிறது. இந்த குறுகிய நாட்களுக்குள்ளாக பரம்தாவே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி உமக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் வாஞ்சையும் தாகம் உடையவர்களாய் எல்லாரும் காணப்பட எனக்கு கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா தாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உலகத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். உலகமானது அழிவுக்கு நேராக மகா நிர்பந்தமான நிலையோடு காணப்படுகிறது. பரம்தாவே, உலகத்திலே காணப்படுற எல்லா ஜனங்களும் உம்மை அறிந்து கொண்டு பரம்தாவே உம்மாலே ரட்சிக்கப்பட்டு பரம்தா உம்முடைய பிள்ளைகளாய் எல்லாரும் வாழ்ந்து பிழைக்க அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சபையை கொடுக்கப்பட்டிருக்கிறதான வாக்குத்தத்தங்கள்படியான கிரியைகளை நீர் நடப்பிக்க முடியாது கெஞ்சுகிறோம். அதற்கு நீங்கள் தகப்பன் மூலமாக நீர் வல்லமையாக கிரியைகள் நடப்பிக்க முடியாமல் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் தகப்பனுடைய சரீரத்தில் காணப்படாத க்ஷீணங்கள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதாகவும் பரம்தாவுடைய திருவருகை நாள் வரையிலும் நீர் அடியார்களுக்கென்று எங்கள் தகப்பனை நீர் இந்த உலகத்தில் வைத்து பாதுகாக்க முடியாமல் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, இந்த இரவு வழியில் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் வர இருக்கிறான இரவு முழுவதிலும் நீர் எங்களோடு கூட இருந்து விசேஷமான பாதுகாவலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். அடியார் யாவரும் பரம்தா புதிய நாள் புதிய காலையை பரம் சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு கண்டுகொள்கிறதுக்கு தான் நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய பிள்ளைகள் ஆராதனை வரும்போது நீர் கூட இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை முடித்து தங்களுடைய வீடுகளுக்கு போகும்போது நீர் தாமே ஒவ்வொருவரோடும் கூட இருந்து பரம்தாவை விசேஷமான பாதுகாவலை கட்டளையிட முடியாமல் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இங்கே காணப்படுறான ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க முடியாது கெஞ்சுகிறோம். யாரை ஆசீர்வதித்தருளும், யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.